சினிமாவில் கம்பேக்னா இப்படிதான்ப்பா இருக்கணும் அப்படிங்கிற வகையில andhagan படத்தையும் பிரசாந்தையும் கொண்டாடிட்டு இருக்கிறாங்க தமிழ் திரையுலக ரசிகர்கள். prashanth நடிப்புல நேற்று திரையரங்குகள்ல வெளியாக இருந்தது andhagan திரைப்படம். இந்த படத்தை திரையரங்குகள்ல பார்த்த ரசிகர்களுடைய விமர்சனங்கள் சோசியல் மீடியால அதிக அளவுல பகிரப்பட்டு இருக்கு. தமிழ் சினிமாவில 90கள்ல உச்ச நடிகரா வலம் வந்தவர் தான் டாப் ஸ்டார் prashanth. தனிப்பட்ட பிரச்சனைகள் காரணமாக சில காலம் சினிமாவில கவனம் செலுத்தாம ஒதுங்கி இருந்தார். இந்த நிலையில இப்போ மீண்டும் தமிழ் சினிமாவில கவனம் செலுத்த ஆரம்பிச்சிருக்கிற பிரசாந்தினுடைய நடிப்புல நேற்று andhagan படம் ரிலீஸ் ஆகியிருந்தது. ஹிந்தியில சஸ்பென்ஸ் த்ரில்லரா வெளியாகி அமோக வரவேற்பை பெற்ற படம் தான் அந்தாதூன். இதனுடைய தமிழ் ரீமேக்காக தான் உருவாகி இருக்கு andhagan அப்படிங்கிற தமிழ் படம். பிரசாந்தினுடைய தந்தை thiyagarajan இயக்கத்துல நேற்று வெளியாகி இருந்த இந்த படத்துல simran, Samuthirakani, priya anandhh, Urvashi, K S Ravikumar, Manobala, Yogi Babu அப்படின்னு பலர் நடிச்சிருக்கிறாங்க. இந்த நிலையில andhagan திரைப்படம் முதல்ல ஆகஸ்ட் 15ஆம் தேதி வெளியாவதாக இருந்தது. ஆனா அதே நாள்ல பாரஞ்சித் மற்றும் விக்ரமோட கூட்டணியில தங்கலான் திரைப்படமும் ரிலீஸ் ஆக இருந்ததுனால இந்த படத்தை ஆகஸ்ட் 9ஆம் தேதியே ரிலீஸ் பண்ண படக்குழு முடிவு செய்யறாங்க. அதன்படி நேற்று இந்த படம் வெளியாகி இந்த படத்தை ரசிகர்களோட திரையரங்குல, அதாவது சென்னையில் இருக்கக்கூடிய ரோஹிணி திரையரங்குல நடிகர் பிரசாந்தும் அவருடைய குடும்பமும் ரசிகர்களோட இணைந்து பார்த்திருக்காங்க. ஒரு பார்வையற்ற ஹீரோ எப்படியாவது லண்டன் சென்று மிகப்பெரிய பியானோ கலைஞராகணும் அப்படின்னு ஆசைப்படுறாரு. அந்த சமயத்துல விபத்தின் மூலம் கதாநாயகனுக்கு காதலி ஒருத்தவங்க கிடைக்கிறாங்க. அதுக்கப்புறம் படத்துல நடக்கக்கூடிய அடுத்தடுத்த நடவடிக்கைகள், சம்பவங்கள் தான் இந்த படத்தினுடைய கதை. இந்த படத்தை திரையரங்குகள்ல பார்த்த ரசிகர்கள் சோசியல் மீடியால பல்வேறு பாசிட்டிவ் ரிவ்யூஸை கொடுத்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம எப்பவுமே டாப் ஹீரோக்களுக்கு மட்டுமே இருக்கக்கூடிய முதல் நாள் வசூல் அப்படிங்கிறது ஓரளவுக்கு பிரசாந்துக்கும் கிடைச்சிருக்கதா சொல்லப்படுது. அந்த வகையில இந்த படத்தினுடைய முதல் நாள் வசூல் மட்டுமே 50 லட்சத்துக்கும் மேற்பட்டது அப்படின்னு படக்குழு தரப்புல இருந்து சொல்லப்படுது. அந்த வகையில தொடர்ந்து இந்த படம் நல்ல ரிவ்யூஸை வாங்கிட்டு இருக்கு. அந்தாதூன் படத்தோட சிறந்த ரீமேக்கா இருக்கு. எப்பவுமே ரீமேக் படம் அப்படின்னா அந்த படத்தை அப்படியே நம்ம வந்து ரெஃப்ளெக்ட் பண்ண முடியாது. ஆனா இந்த படம் ரொம்ப சரியா அமைந்திருக்கு. குறிப்பாக சிம்ரனும் இதுல ரொம்ப அழகா நடிச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம நடிகர் பிரசாந்துக்கு ஏற்கனவே கொஞ்சம் பியானோலாம் தெரியும் அப்படிங்கிறதுனால, அதோடு இந்த படத்திற்காக அவர் கூடுதல் மெனக்கெடுதல்களும் செஞ்சிருக்கிறதுனால இந்த கதைக்கு ரொம்பவே பொருந்தி இருக்காரு prashanth. இதுதான் தரமான கம்பேக் அப்படிங்கிற மாதிரி சோசியல் மீடியால தொடர்ந்து இந்த படத்துக்கும் பிரசாந்துக்கும் ஃபேன்ஸ் அதிகமாகிக்கிட்டு இருக்கிறதே கவனிக்க முடியுது. அதே போல இந்த படத்தினுடைய செகண்ட் ஹீரோவா சந்தோஷ் நாராயணனுடைய இசை இருக்கு அப்படிங்கிற மாதிரியான கமெண்ட்ஸையும் சோசியல் மீடியால பார்க்க முடியுது. பிரசாந்தோட நடிப்பு ரொம்பவே டாப் கிளாஸா இருக்கு. சஸ்பென்ஸ் நிறைந்த கதைக்களம் அப்படிங்கறதுனால கண்டிப்பா பார்க்கலாம் அப்படின்னு தொடர்ந்து இந்த படத்துக்கு பாசிட்டிவ் ரிவ்யூஸ் கிடைச்சிட்டு இருக்கு. அதே போல முதல் நாள் வசூல்லையே பிரசாந்தினுடைய இந்த படம் ஒரு மிகப்பெரிய வரவேற்பை பெற்றுக் கொண்டிருக்கு. அந்த வகையில தொடர்ந்து வீக்கெண்ட் அப்படிங்கறதுனால இன்னுமே படத்தினுடைய வசூல் அதிகமாகும். அதே போல சமூக வலைதளங்களை தொடர்ந்து பாசிட்டிவ் ரிவ்யூஸும் இருக்கிறதுனால இந்த படத்துக்கான வசூல் இன்னுமே அதிகமாகும் அப்படின்னு சொல்லப்படுது. 90ஸ்ல vijay ajithுக்கு போட்டியாக இருந்தவர் prashanth அப்படின்னே சொல்லலாம். அந்த வகையில தமிழ் சினிமாவில இவருடைய செகண்ட் இன்னிங்ஸ் ஆரம்பிச்சிருக்கு. இது ஒரு மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் திரைப்படமா மாறப்போகுது அப்படிங்கிறதா படக்குழுவினுடைய நம்பிக்கையாக இருக்கு.